விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். உங்களுடைய ராசியின் பன்னிரெண்டாம் இடம் துலா ராசி. அதுலேருந்து இந்த வாரம் வந்து சந்திரன் பயணிக்க போகிறார். பன்னெண்டு ஒன்று இரண்டு அப்படின்னு மூன்று டோனில் போவார். இந்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து வந்தாலே செலவு நார்மலாக வந்துடும். ஆனால் தனக்காரகனான குரு பார்த்ததுனால வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்து விடுவார். உங்கள் ராசிநாதன் அவருடைய தன்மையிலிருந்து மாறப்போகிறார். எட்டுலேருந்து ஒம்போதுக்கு மாறப்போகிறார். கொஞ்சம் பயத்தை கொடுத்து பயத்தை கொடுத்துட்டு இருப்பார் அப்படின்னு பார்த்தாலும் வேலைகள் எல்லாம் போகும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்துவார். இந்த ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து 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 மூவ்மெண்ட் கொடுக்கணும். உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடமானது தனுசு ராசி. அந்த பூராட நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் வரப்போகிறார். அப்போது அந்த பூராட நட்சத்திரத்தில் வரக்கூடிய விஷயமானது சுக்கிரன். அவர் உங்களுக்கு ஒன் உட்கார்ந்துருக்கிற இடம்னு பார்த்தா ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடியவர். ஏழில் இருக்க வேண்டியவர் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னு அஞ்சில் உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரனால உங்களுக்கு பணம் உண்டு. எப்படியான பணம் வந்துருமா இந்த வாரத்தில் கன்ஃபார்மாக உங்களுக்கு எப்படியான பணத்தை கொடுக்கறதுக்கு தான் பூராடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போயின்னு ட்ரா ட்ராவல் பண்ணிட்டு போயின்னுக்கிறார். எப்படி வரும்னா குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்தேன்னா அதை செய்யுங்க, இல்லை உங்களுடைய மூதாதையர் வழிபாடுகளை செய்யுங்கள். அப்படி செய்தீர்களானால் அன்னஷ்டக அஷ்டகன்னு ரெண்டு விஷயம் உண்டு இந்த வாரத்தில், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில. அன்றைய நாளிலே அவசியம் திதி கொடுக்காதவர்கள் திதி கொடுப்பது, அந்த அஷ்டமி திதி நவமி திதியில் இருக்கும். அன்னைக்கு நீங்கள் திதி கொடுக்காதவர்கள் திதி கொடுப்பது எல்லாம் வைத்து கொண்டீர்களானால் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. செலவு இருந்தாலும் வரவு வந்துடும். தாயாரின் உடல்நிலை அவசியம் கேர் எடுத்து பார்க்கணும். ஏன்னா நாலில் சன் சனி உட்கார்ந்து இருக்கிறதுனாலே உங்களுக்கு தாயார் உடல்நிலை கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கும். ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்த்ததுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிற வரன்கள் பெண்களோ இல்லை பையன்களோ இருந்தால் அந்த முயற்சிகளிலே பொறுமையோடு செய்தீர்களானால் உங்களுக்கு பா பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே வீடெல்லாம் மாற்று முயற்சிகள் அப்படின்னு இருந்ததுன்னா இதையுமே கொஞ்சம் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது நார்மலாக இந்த வீடு மாற்ற மாட்டோம். அப்படியே தான் மாற்றணும்னு இருந்தால் அதை நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். நீ அவசியம் பண்ணணுமான்னு ஒரு தடவைக்கு நாலு வாட்டி கேட்டுக்கிட்டு செய்ய வேண்டிய விஷயமா வச்சுக்கோங்க. எடுத்தவங்க ஒருத்தம் செய்யக்கூடாது.
இந்த வாரத்திலே குழந்தைகளாலே உங்களுக்கு சில பெருமையான விஷயங்கள் உங்கள் காதில் விழக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரியன் உட்கார போகிறார், சுக்கிரன் இருக்க போகிறார், புதனும் இருக்க போகிறார். அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல நல்ல ஒரு உற்சாகமான செய்தி ஒன்று வந்து சேரப்போகிறது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறதுக்கெல்லாம் இந்த வாரத்தில் பண்ணலாம். அதுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்திலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள்லாம் எடுத்து பண்ணாமல் இருக்கிறத வச்சு போதும் அப்படின்னா போதும், வியாபாரம் கரெக்டாக மூமெண்ட் போயிட்டே இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியான வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு கொஞ்சம் வேலையெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். ஆனாலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சப்போர்ட்டிவ் எலிமெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு முன்னுக்க செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பார்கள். ஏன்னா குருவும் சந்திரனும் பார்த்து கொள்ள போகிறார்கள். அப்படி பார்த்து கொண்டான்னா சந்திர யோகம்னு பேர். எப்படியாரும் உங்களுக்கு முன்னாடியே ஒருத்தர் ரெண்டு பேர் உட்காந்து உங்கள் வேலையெல்லாம் செய்யறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால் ஒரு யோகமான வாரம் இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தா நாலு ஆறு ஏழு அப்படிங்கிறதெல்லாம் அதிர்ஷ்ட எண். நீங்கள் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது குருவுடைய கடாட்சம் இருந்தாலும் ஐந்தாம் இடத்திலே இந்த குரு ஒரு சூரியன் சுக்கிரன் புதன் எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்களே, ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா மகாவிஷ்ணுவை வணங்குவது. மகாவிஷ்ணு வணங்குவதுன்னா நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம்னு சொல்லுவோம். மூணு விஷயம் சொல்லுவோம். நின்ற கோலம்னா பெருமாள், நம்ம வெங்கடேச பெருமாள்னு சொல்லுவோம். அமர்ந்த கோலம்னா நரசிம்ம பெருமாள், கிடந்த கோலம்னா நமக்கு அனந்த சேனர் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி மூன்று பெருமாள்ல உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்குது, வீட்டு பக்கத்தில் இருக்குங்க, இல்லை எனக்கு பிடிச்ச தெய்வங்க அப்படின்னு இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இதை செய்வீர்களானால் இந்த வாரத்தில் தொடர்ந்து இதனுடைய பலன் உங்களுக்கு ரீப் அவுட் ஆகிட்டே இருக்கும். இந்த வாரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது, ரங் ரங்கநாத பஞ்சமின்னு பேர். இந்த புதன்கிழமை வரக்கூடிய பஞ்சமி. அதனால் ஸ்ரீரங்க பெருமானை புதன்கிழமை அன்னைக்கு, புதன்னாலே வந்து நாங்களே விஷ்ணுவுக்கு உரியது, அது ரங்க பஞ்சமி அன்னைக்கு அந்த சுவாமியை வர்ஷிப் பண்ணுறது ரொம்ப முக்கியமான பரிகாரமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அப்படிங்கிறதுனால இந்த வாரத்தில் இதை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நன்மைகளும் வளங்களும் பெறுங்கள். வாழ்க வளத்துடன்.